அப்போஸ்தலர் நடவடிக்கை 17வது அதிகாரத்தில் ஒரு வார்த்தை வசனத்தை வாசிக்கிறோம். எப்படி என்று சொன்னால், பூமியில் உள்ள பூமியின் மீதெங்கும், 26வது வசனம்னு யோசிக்க, பூமியின் மீதெங்கும் உள்ள எல்லா ஜனங்களுக்கும் ஒரே இரத்தத்தினாலே அவங்க சிருஷ்டிக்கப்படுறாங்களா? எந்த கான்டினென்ட்டில் பிறந்தாலும், ஆப்பிரிக்காவில், அமெரிக்காவில், ஐரோப்பாவில் எதில் அவங்க பிறந்தாலும் அவங்களுடைய ரத்தம் எப்படி இருக்குமா? ஒரே இரத்தத்தினால் தான் தூண்டப்படுறாங்க. ஆனால் அடுத்த அந்த வசனத்தை போட்டாங்க, அந்த பகுதியை பின்பகுதியை வாசிக்கலாம். பூமியின் மீதெங்கும் குடியிருக்க செய்து முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் அவர்கள் குடியிருப்பின் எல்லைகளையும் குறித்திருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? நீங்கள் எந்த தேசத்தில் உள்ள ஜனங்களை போய் பார்த்தாலும் பிளட்டு டெஸ்ட் பண்ணால் ஒரே மாதிரி தான் இருக்கும் பிளட்டு, அப்படி தானே? ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னா, ஒவ்வொருத்தருக்கும் குடியிருப்பின் எல்லையை நியமித்திருக்கார். நம்மெல்லாம் இந்தியாவில் தான் வாழணும்னு ஆண்டவருடைய சித்தம். குடியிருப்பின் எல்லையை நிர்ணயித்திருக்கிறார். அதே போல் எதையும் நிர்ணயித்திருக்கிறார்? காலங்களை, தீர்மானிக்கப்பட்ட காலங்கள். யோசிச்சு பார்ப்பேன், எத்தனையோ நல்ல தேவ ஊழியர்கள் கடந்து போயிட்டாங்க. கோவிட் சீசனில் எங்கள் சபையிலெல்லாம் 59 பேர் செத்து போயிட்டாங்க. ஒரே ஒரு பாஸ்டர், மற்றெல்லாம் விசுவாசிகள். யோசிச்சு பாருங்க, எத்தனையோ பேர் கடந்து போயிட்டாங்க. நம்மை ஆண்டவர் உயிரோடு கூட இந்த நாட்களில் வைத்திருக்கிறார் என்று சொன்னால், நமது மூலமாக தான் நம்ம தேசம் மாறணும், திருச்சி பட்டணம் மாறணும், இந்த திருச்சி பட்டணத்தை சுற்றில் இருக்கிற எல்லா இடங்களும் மாறணும். கர்த்தர் நமக்கு உயிரோடு இருக்கக்கூடிய காலம், இந்த காலத்தில் நீ மௌனமாக இருந்தா ஒரு நேரம் ஆண்டவர் சொல்லுவார், போதும் போதும், நீ ஜெபம் பண்ணது போதும், நீ செய்த ஊழியெல்லாம் போதும்னு சொல்லுவார். அவ்வளோதான். நமக்கு ஒரே ஒரு வாழ்க்கை தான். ஒன்றும் கொண்டு வரல, ஒன்றும் கொண்டு போக போகிறதும் இல்லை. இந்த குறிப்பிட்ட காலங்கள், எவ்வளவு காலங்கள் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரோ அந்த காலங்களில் ஆண்டவருக்காக நம்ம என்ன செய்கிறோமோ, நம்ம மரித்து ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு நாளில் நிற்கும் போது ஒரே ஒரு வார்த்தை கேட்கும். எப்படி நம்ம பேரெல்லாம் ஆண்டவர் சொல்லி கேட்க மாட்டார். ஏஜி சர்ச்சில் உள்ள பாஸ்டர்மா, ஏஜி சர்ச்சில் உள்ள இந்த விசுவாசின்னு கூப்பிட மாட்டார். என்ன கூப்பிடுவார்?
உண்மையும் உத்தமமான ஊழியக்காரன். எல்லார் கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே இந்த நாட்களில் என்னை உயிரோடு கூட வைத்திருக்கிறேன், குடியிருப்பின் எல்லையை கொடுத்திருக்கிறேன். இந்த நாட்களில் நான் என்ன செய்யணுமோ அதை உண்மையும் உத்தமமாய் செய்வதற்கு எனக்கு பலன் தாரும். நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், தொடர்ந்து நடத்தும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். ரோமர் 12வது அதிகாரம் 9 முதல் 12வது வசனங்களை வாசிக்கும்போது, ரோமர் 12:9 முதல் 12, உங்கள் அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள்.
உங்கள் அன்பு தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள். சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள்.
ம் ம்
கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள்.
ம்
அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள்.
ம்
ஆவியிலே அனலாயிருங்கள். கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள். உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள். ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள்.
எல்லாரும் 11வது வசனத்தை எல்லாரும் இணைந்து வாசிக்கலாம். அசதியாக இராமல் ஜாக்கிரதையாக இருங்கள், ஆவியில அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். 12வது வசனத்தை பார்க்கும்போது 12வது வசனத்தில் ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருங்கள். இந்த 4 காரியத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கையில் ஆவியில் அனலாக இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையில் எது வரக்கூடாது? அசதி வரக்கூடாது. சரியா? நம்ம எல்லாருமே அடுப்பில் வேலை செய்கிறவங்க. அதில் அசதியாக வேலை செஞ்சுட்டு இருந்தோம்னா அவ்வளோதான். குக்கரை வச்சு வேலை செய்கிறவங்க அசதியாக இருப்போமா? ஜாக்கிரதையாக இருப்போம். ஒரு சிறு பிள்ளை நம்ம வீட்டில் வளர்ந்துட்டுருக்கு, அந்த பிள்ளை போய் ப்ளக்கு அந்த ஹோலில் போய் என்ன செய்யக்கூடாது, என்ன கையை வச்சிடக்கூடாதுன்னு எவ்வளோ கவனமாக இருக்கும். நம்ம எப்படி இருக்கணுமா? அசதியாக இராமல். எல்லாரும் சொல்லுங்கள், அசதியாக இராமல் ஜாக்கிரதையாக இருங்கள். ஜபத்தில் எப்படி இருக்கணுமா? உறுதியாய் தரித்திருங்கள். தொடர்ந்து ஜெபம் பண்ணணும் ஆண்டவர் சமூகத்தடையில். அதே போல் ஆவியில் எப்படி இருக்கணும்? அனலாயிருங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆவியில் அனலாய் இருப்பதை குறித்து முதலாவதாக வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 15 முதல் 18வது வசனத்தை லவோதிக்கேயா சபைக்கு பரிசுத்த ஆவியானவர் எழுதுகிற இந்த வார்த்தைகள். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல, நீ குளிராவாது அனலாவாது இருந்தால் நலமாயிருக்கும்.
நீ குளிரும் அல்ல, அனலும் அல்ல. நீ குளிராயாவது அனலாயாவது இருந்தால் நலமாயிருக்கும். இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறபடியினால் உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன்.
இப்படி குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறபடியினால் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன்.
நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதவிக்கப்படத்தக்கவனும்.
நீ நிர்பாக்கியம் உள்ளவனும். போதும் போதும். முதல்ல ஆண்டவர் நம்மெல்லாம் சபைக்கு தான் வர்றோம் ஞாயிற்றுக்கிழமை தோறும். இந்த தடவை இந்த ட்ராமா பார்த்தது போல் சிலர் பிந்தி வந்தாலும் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். எங்கள் சபையிலும் அப்படி தான், சிலர் சீக்கிரம் வந்துடுவாங்க, சிலர் பிந்தி வருவாங்க. சரியா? பிந்தி வந்தாலும் கையில் ஃபோனோடு வச்சு 4-5 தடவை வெளியே போய் பேசுகிறவங்களாம் உண்டு. எல்லா சபைகளும் அப்படித்தான். சரியா? சில சபைக்கு வாலிப பிள்ளைங்க தூங்கிட்டு அன்னைக்கு தான் ரொம்ப தூக்கம் வரும். ஞாயிற்றுக்கிழமைன்னா ரொம்ப தூக்கம். இன்றைக்கி ஒரு நாள் தான், அந்த பிள்ளை சொன்னது போல் சரிதான், இன்றைக்கி ஒரு நாள் தான் நம்ம லீவு, ஏன் என்னை எழுப்புற, அப்படி தான் இருக்கிறாங்க வாலிப பிள்ளைகள். ஆண்டவர் ஆனால் சபைக்கு வருகிறவர்கள், தொழுது கொள்கிறவர்களை அவர் என்ன செய்கிறார் தெரியுமா? அளந்து பார்க்குறார். நம்முடைய பலிபீடம் எவ்வளோ தூரம் இருக்குது, நம்ம எப்படி ஆராதிக்கிறோம், அளந்து பார்க்கிறார். இந்த லவோதிக்கேயா சபையை பற்றி ஆவியானவர் எழுதும்போது எழுதுகிறார், நீ குளிருமின்றி அனலுமின்றி எப்படி வெது வெதுப்பு. நானும் யார் தான், விசுவாசி தான், காணிக்க கொடுப்பேன், தசம பாகம் கொடுப்பேன், ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வந்துடுவேன். எப்படி இருக்கிறது? ஒரு வெது வெதுப்பான ஜீவியம். ஆண்டவர் சொல்கிறாரு, நீ அனலாவாது குளிராவாது இரு, இப்படி வெது வெதுப்பாக இருந்தால் என் வாய் நின்று உன்னை வாந்தி பண்ணி போடுவேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த அடுத்த வசனத்தை பாருங்க, 17வது வசனத்தில்
நீ நிர்பாக்கியம் உள்ளவனும்
ஆண்டவர் நம்முடைய நிலைமையை நல்லா அறிந்திருக்கிறார். நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதவிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாய் இருக்கிறதை அறியாமல் நான் ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்பன் என்றும் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்று சொல்லுகிறபடியால் போதும்.
பரிதபிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாய் இருக்கிறதை அறியாமல் நான் ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்பன்னன் என்றும் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்றும் சொல்லுகிறபடியால்.
நிறைய பேருடைய வாழ்க்கையில் நான் இந்த காரியத்தை சொல்லும்போது சொல்கிறேன், பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிறுத்து பார்க்கிறார். பரிசுத்த ஆவியானவருக்கு நம்முடைய நிலைமை நல்லா தெரியும். ஆனால் நமக்குள்ளே இருக்கிற ஒரு மன திருப்தியின் சாட்டிஸ்ஃபைட் லைஃப் என்னவென்று சொன்னால், நாங்கள்லாம் எங்கே போகிறோம்? ஏஜி சபைக்கு போகிறோம். ஏஜி சபையில் உள்ள பாஸ்டர் அம்மா எங்களுக்காக நல்லா ஜெபம் பண்ணுறாங்க. அது மாறிச்சு, குடியின் தன்மை மாறிச்சு, என் பிள்ளைக்கு வேலை கிடச்சிச்சு, என் பிள்ளைக்கு அட்மிஷன் கிடச்சிச்சு, ஃபீஸுக்கு ஆச்சரியமான காரியம் கிடச்சிச்சு. நான் யார் தெரியுமா? ஊழியனா விசுவாசியாக இருக்கிறப்பனே திரவிய சம்மனை, எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்று நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். நமக்கு செல்ஃப் சாட்டிஸ்ஃபைட் லைஃப். நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கு பரிசுத்த ஆவியான முதலாவது செய்கிற காரியம், நம்மளையே நம்ம நிறுத்து பார்க்கணும். நம்ம எப்படி இருக்கிறோம்?
நமக்குள்ளே இருக்கிற மனசு என்னன்னா, திரவிய சம்பன்னன், எனக்கு ஒரு குறைவும் இல்லை, சபையோடு வந்து சேர்ந்து கொண்டுட்டேன், எனக்கு ஒரு எந்த விதமான காரியங்கள் நடக்காது, எங்கள் வீட்டில் பில்லிசூனியத்தின் காரியங்களோ மந்திரமோ எதுவுமே மேற்கொள்ள முடியாது, நான் சபைக்குள்ளே இருக்கிறேன். ஆண்டவரே சொல்லியிருக்கிறேன், நான் சபையை கட்டுவேன், சபையை பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்வதில்லை. அதனால் ஒன்று என்னை அஃபெக்ட் பண்ணாது, நான் ஆண்டவருடைய சபைக்குள்ளே இருக்கேன். ஆண்டவர் பார்க்குறாரு, ஆனால் இப்படி நீ உன்னையே குறித்து திருப்திப்படுத்தி கொண்டு இருக்கிற உன் நிலைமை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், நீ யார்? நிர்பாக்கியம் உள்ளவன். ரெண்டாவது பரிதவிக்கப்படத்தக்கவன் ஆண்டவர் சொல்கிறார். மூணாவது தரித்திரன். நீயே உன்னை மேன்மை பாராட்டி கொள்கிறாய், ஆனால் உண்மையாகவே நீ யார்? மிகவும் தரித்திரன். அதே போல் நிர்வாணியுமாய் இருக்கிறாய், குருடனாய் இருக்கிறாய், எங்கே தான் போகிறேன்ட்டு நமக்கே தெரியலை. ஆகையால் இன்றைக்கு ஆண்டவருடைய வசனத்தை நம்ம பார்க்கும்போது 18வது வசனத்தை போடுங்க. 18வது வசனத்தில் நம்ம வாசிக்கும்போது என்ன வாசிக்கிறோம்?
நான் நீ ஐஸ்வர்யவான் ஆகும்படிக்கு
சரி, அதுக்கு முன்னால் 19வது வசனத்தை வாசிங்க.
நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன். ஆகையால் நீ ஜாக்கிரதையாயிருந்து மனம் திரும்பு.
எல்லாரும் சொல்லுங்க, இன்றைக்கு இந்த கேம்ப் எதற்கு என்று சொன்னால், ஜாக்கிரதையாக இருந்து நம்முடைய நிலைமையை நம்ம அறிந்து என்ன செய்யுன்னு சொல்கிறார் ஆண்டவர். ஆவியானவர் என்ன சொல்கிறார்? மனம் திரும்பு. எப்படி? ஜாக்கிரதையாக இருந்து மனம் திரும்பு. இந்த நாளின் இந்த கேம்புக்கு எதற்கு என்று சொன்னால், ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை ஜாக்கிரதையாக கேட்டு நிலையை அறிந்து கொண்டு, உன்னுடைய கண்டிஷன் நிலைமையை அறிந்து கொண்டு மனம் திரும்பு. மனம் திரும்பாதபடிக்கு இவ்வளவு நாளும் இந்த ஜூலை இத்தனாம் தேதி வரைக்கும் ஓடிட்டோம். அதுபோலேயே நம்ம திரும்பவும் சேர்ந்து முன்னோக்கி போகாதபடிக்கு நிலைச்சி அந்த இடத்துல நின்று, இந்த கேம்ப் எதுக்கு? நம்ம நிலைத்து இருந்து ஆண்டவர் சமூகத்தில் எந்தெந்த காரியத்துக்கெல்லாம் மனம் திரும்பணும். என் வாழ்க்கை எப்படி இருக்குது? நம்ம குருடனாக இருக்கிறோமா? நம்ம தரித்திரனாக இருக்கிறோமா? ஆவியானவர் சொல்கிறார், ஐஸ்வர்ய சம்பன்னர் என்று சொல்லி கொண்டிருக்க நீ ஆனால் தரித்திரனாக இருக்கிறார், குருடனாக இருக்கிறார். ஆகையால் உன்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், நீ என்ன செய்ய? இந்த வசனத்தை வாசிக்கலாம். 18வது வசனம்.
நான் நீ ஐஸ்வர்யவான் ஆகும்படிக்கு நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும்.
ஆண்டவர் முதலாவது நம்முடைய வாழ்க்கையில் எந்த காரியத்தில் ஜாக்கிரதையாக இருந்த மனம் திரும்ப வேண்டும் என்று சொன்னால், நெருப்பிலே புடமிட்ட பொண்ணு ஆண்டவர் பார்வையில் ஐஸ்வர்யவான்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்தில் உள்ள பொன் வெள்ளி அல்ல. நம்ம ஒரு வீடு ஆண்டவர் வாங்கி கொடுத்துட்டார், ஒரு 2 காரை எனக்கு கொடுத்துட்டார், எனக்கு இவ்வளவு தூரத்துக்கு என்னுடைய வீட்டில் பேங்க் அக்கௌண்ட் இருக்குது, இதெல்லாம் ஒன்றுக்குமே உதவாது. பரலோக ராஜ்யத்தில் பரத்தில் ஆண்டவருக்கு முன்னால் ஆண்டவர் சொல்ல, நீ ஐஸ்வர்யவானாக இருக்கணும்னா என்ன செய்ய, புடமிட்ட போய் டிவைன் நேச்சர் நமக்குள்ளே வேணும். ஹல்லேலூயா. எது நமக்கு அவசியம்? யோசிச்சு பாருங்க, தெய்வீக சுபாவம். ஏன் என்று சொன்னால், இப்போ நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், இனி எவ்விதமாக இருப்போம் என்று நமக்கு தெரியலை. ஆனால் இயேசு வரும்போது அவர் போலவே இருப்போமா. ஹல்லேலூயா. அவருடைய குமாரனின் சாயலை நமக்கு ஆண்டவர் சாயலுடையவர்களாய் மாறுபடி நம்மை ஆண்டவர் தெரிந்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் சமூகத்தில் எல்லாரும் ஜாக்கிரதையாக ஆண்டவருக்கு முன்பாக நம்ம ஐஸ்வர்யவான்களாக திரவிய சம்பன்னராய் மாற வேண்டும் என்றால் நம்ம குணம் மாறணும். சகோதரிகளே, நம்முடைய குணம் மாறணும். நமக்குள்ளே என்னென்ன குணம்லாம் இருக்குன்னா, கலாத்தியர் 5வது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறது போல், ஆதாமின் பாவங்கள் 17 மாம்சத்தின் கிரியைகள் ஆவன என்று சொல்லி 17 கேரக்டரை போட்டிருக்கு, 17 குணத்தை பற்றி போட்டிருக்கு. யோசிச்சு பார்க்கணும், வாசி பாருங்கள். 5ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலிருந்து வாசிக்கும்போது என்னென்ன குணம்லாம் நமக்கு இருக்குது. கோபம், இன்னும் கோபமா? கர்த்தர் தான் பாதுகாக்கணும். சண்டையா? வீட்டில் சண்டை இருக்குதா? மற்றவர்களுக்கு விரோதமான பொறாமையின் ஆவிகள். யாரையாவது பாஸ்டம்மா எடுத்து ஒரு பாட்டு பாட வச்சுட்டாங்க, அவளுக்கு என்ன தெரியும், அவளை போய் பாட்டு படிக்கங்க, நான் எனக்கு மாத்திரம் மைக்கை கொடுத்தானா எப்படி இருப்பேன்? அது பொறாமை, பொல்லாத எண்ணங்கள், ஆவியானவரை துக்கப்படுத்துகிற காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் இருக்குதா? இதான் ஆதாமின் கிரியைகள். நீங்கள் எப்போவுமே இந்த பாவத்துக்குரிய லிஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உடனே பெண்ணை எடுத்து அதை என்ன செய்யணும் பார்க்கணும். இது எனக்குள்ளே இருக்குதா? நமக்குள்ளே இருந்துச்சுன்னா ஒரு நிமிஷம் ஆண்டவரை பார்த்து கேட்கணும், ஆண்டவரே இந்த குணம் என்னுடைய வாழ்க்கையிலேருந்து போகணும். இன்னும் நம்ம புருஷனோட சண்டை போட்டுட்ருக்கோமா? நம்ம குடும்பம் சமாதானம் நிறைந்த குடும்பமாக இருக்குதா? நம்முடைய கூட பிறந்தவர்கள் ஏதோ ஒரு வீடு வாங்கிட்டாங்கன்னா உடனே நமக்கு பொறாமை.
அப்படி இல்லை, அவங்க நம்ம பிள்ளைகளை விட அவங்க பிள்ளைங்க நல்ல மார்க் எடுத்துட்டாங்கன்னா ஒரு பொறாமை. இதெல்லாம் என்ன கிரியை? மாம்சத்தின் கிரியை. நமக்குள்ள மாம்சத்தின் ஆதாமின் கிரியைகள் இருக்குது, ஆதாமின் சுபாவங்கள் இருக்குது. ரெண்டாவது என்ன சுபாவம் இருக்குது? ஜென்ம சுபாவம். அம்மா அப்பா எப்படி இருக்காங்களோ அப்படி தான் பிள்ளைங்க இருப்பாங்க. அதனால தான் கவனமாக இருக்கணும். இந்த இடத்துல இருக்கிற பிள்ளைகளோடு கூட இருக்கிற எல்லா தாய்மார்களும் பார்க்கணும். நம்ம பிள்ளைங்க நம்மளை பார்க்கும்போது என்ன தெரியுது? அம்மா கிட்ட சண்டை போடுறது தெரியுதா? நான் தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன். சபைக்கு போய் நல்லா ஆராதித்து நீங்கள் அந்த சபையில் அந்நிய பாஷைகளை பேசி கொண்டிருந்து வீட்டுக்கு வந்து வித்தியாசமான பாஷை உங்கள் புருஷன்கிட்ட பேசினா அந்த பிள்ளை பார்த்துக்கிட்டே இருக்கும். அவங்க என்ன யோசிப்பாங்க தெரியுமா? அவங்க கேள்விக்குறி என்னென்னா, இந்த அம்மா சபைக்கு வந்து என்ன பிரயோஜனம், அந்நிய பாஷை பேசி என்ன பிரயோஜனம்? அதை விட அது உள்ளுக்கே தீர்மானம் எடுத்துடும். நான்லாம் இந்த சபைக்கு போக மாட்டேன்ப்பா, அங்கே ஒரு அந்நிய பாஷை, இங்கே ஒரு வித்தியாசமான பாஷை, இதெல்லாம் நமக்கு லாய்க்கப்பட்டு வராதுன்னு அது மெது மெதுவாக என்ன செய்யும் தெரியுமா? ஆராதனைக்கு வர்றது. நான் சொல்கிறேன், ஆராதனைக்கு வருகிறது நிச்சயமாக நடக்கும். நம்ம பிள்ளைங்க எதை பார்த்து நம்மளை பின்பற்றுவார்னா, நம்ம ஜெபம் பண்ணோம்னா நம்ம பிள்ளைகளுக்கு நம்மை பற்றி ஒரு சாட்சி இருக்கணும். அம்மாவா ஜெபம் பண்ணுவாங்க. நான் இன்னும் எங்கள் மகளுக்கு 3 குழந்தைங்க இருக்குது. 10th standard படிக்கிற பிள்ளையிலேருந்து LKG படிக்கிறது வரைக்கும் பிள்ளைங்க இருக்குது. 3 பிள்ளைங்க இருக்குது. ஆனால் நாள்தோறும் நான் அவளை கூப்பிட்டு ஜெபம் பண்ணுவேன். அவங்களுக்கு தெரியும், பாட்டி எங்களுக்காக ஜெபம் பண்ணுறாங்க. எங்கள் மூத்த மகன் நல்ல ஊழியம் செய்கிறதான், இங்கிலீஷ் சர்வீஸில் இருந்தான். அவன் எப்பவும் பார்ப்பான், மம்மி எங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க, எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. நம்ம ஒரு ஜெபிக்கிற ஒரு தாய் என்பதை பிள்ளைங்க அறிஞ்சுக்கணும். ரெட்டை வேஷம் போட்டிங்கன்னா பிள்ளைங்க யாரும் மாற மாட்டாங்க, பக்தி உள்ளவர்களாக மாற மாட்டாங்க. நமக்குள்ளே என்ன வேணும்? விசேஷித்த தெய்வீக சுபாவம் வேணும். ஜென்ம சுபாவம் இருக்கக்கூடாது. அப்பா சுபாவம், சண்டை போடுற சுபாவம், அம்மாவுடைய சண்டை போடுற சுபாவம், இதெல்லாம் நமக்குள்ளே இருக்கக்கூடாது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.